மக்களே, போட்டாச்சு போட்டாச்சு, வேஷம் போட்டாச்சு. நேத்திக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணியும் அவுரி இலைகள் மட்டும் நான் ட்ரை பண்ணேன்னு சொல்லியிருந்தேன். இந்த ரெண்டுமே வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் வளர்த்தி எடுத்தது. நேத்திக்கு ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கிளியராக உங்களுக்கு புரியும். நிறைய பேர் அக்கா இந்த மாதிரி எல்லாம் பேக் போடுறதுக்கு மெஷர்மெண்ட்டு சொல்லுங்கள் அப்படிம்பீங்க. இதுக்கெல்லாம் மெஷர்மெண்ட் இல்லைங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு முடி நரைச்சிருக்குதோ அந்த அளவுக்கு போடுங்க. சைடு எஃபெக்ட் எதுவும் இருக்காது. வீட்டு தோட்டத்தில் ஆர்கானிக்காக வளர்த்தி எடுக்கும்போது. கமர்ஷியலாக வெளியில் கிடைக்கிற அவுரி பொடிகளை பற்றி எனக்கு ஐடியாவே இல்லை. மை போல் அரைச்சி எடுத்தாச்சு, ஒரு மருதாணி பதத்துலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஹென்னா வந்து எப்பொழுதுமே தலையில் நான் ஹென்னா போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். டென் டேஸ் ஒன்ஸாக வீக்லி ஒன்ஸு ஹென்னா போடாமல் இருக்க முடியாது. ஏன்னா எனக்கு அவ்வளோ ஹீட் உடம்பு. அதனால் வந்துட்டு ஹென்னா போட்டுட்டு நிறைய எண்ணெய் வச்சா தான் எனக்கு ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ ஹென்னா அப்ளை பண்ண தலைமுடியில் வந்து இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி அவுரி இலைகள் பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். எவ்வளோ நேரம் வச்சேன், ரிசல்ட் எப்படி இருக்குது, நிச்சயமாக இந்த ஒரு சின்ன ஷார்ட்ஸில் சொல்லவே முடியாது. நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கே பண்ணலான்னு தான் நினச்சேன். திடீர்னு வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்க. வீடியோ எடிட் பண்ண முடியவில்லை. Stay healthy.